ஹலோ மக்களே, ஒரு சூப்பரான வேர்க்கடலை சட்னி தாங்க. வேர்க்கடலையும் தக்காளியும் வச்சு தான் இந்த சட்னி. புளி தேவையே இல்லைங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான சட்னிங்க. 2 இட்லி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக 10 இட்லி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராகவும் இருந்துச்சு, அந்த சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மணமாகவும் இருந்துச்சு. இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மூணே பொருள் தான். 3 தக்காளி, 6-7 பல் பூண்டு உரிச்சது, காஞ்ச மிளகாய் ஒரு 5 காஞ்ச மிளகாங்க, அவ்வளோதாங்க. புளி தேவைப்படாது. ஏன்னா அந்த தக்காளியோட ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக மணமாக டேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிரும். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து வேர்க்கடலையை வறுத்துருங்க. ஒருவேளை வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது வேர்க்கடலை நல்லா வறுந்துருச்சு. ஒரு சிலவங்க வேர்க்கடலை தோலை எடுத்தாலும் எடுங்க, ஆனால் இந்த சட்னிக்கு தோலோடு போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். வேர்க்கடலைனாலே நன்மைகள் தானே, அவ்வளோ அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க, மறந்துடாதீங்க. அதுக்கு வந்து அதே கடாயிலே எண்ணெய் ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் நல்லா ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. மெயினான பொருள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தக்காளி தாங்க. இந்த தக்காளியோடு சேர்த்து இந்த வேர்க்கடலை அரைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ சூப்பருங்க. இப்போ தக்காளியை நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாடை தக்காளியில் வரக்கூடாது, அதுதான் முக்கியம். தக்காளியை நல்லா வதங்கிடுச்சு, பார்க்கும் போதே தெரியும். மிளகாவும் நல்லா வறுத்துருங்க. ஒரு சிலவங்க மிளகா வந்து பாதியோடு வறுப்பீங்க, அந்த மாதிரி செஞ்சிட வேணாம். மிளகாவையும் நல்லா வறுத்துருங்க. அப்போ நல்லா ஓரளவுக்கு இப்போ நல்லா வறுத்து வந்துடுச்சுங்க. இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு, பூண்டெல்லாமே நல்லாவே வந்துடுச்சு. இந்த மாதிரி சட்னி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாவே இதை ஆற வச்சுருங்க. ஆற வைக்காமல் சட்னி அரைக்காதீங்க, முகத்தில் அடிச்சிடும். ஆறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தோல் உரிக்கணுன்னாலும் தோலை உரிச்சுக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தோலோடே போட்டுட்டேன். நல்லா ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதுக்கு ஒரு தாளிப்பு இல்லைன்னா சட்னி நல்லா இருக்காது. இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வாங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன வாணல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு 4 குண்டு மிளகா போட்டுக்கோங்க. மிளகா போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு அப்படியே இதில் இந்த தாளிப்போடு எடுத்து அந்த சட்னியில் ஊற்றுனீங்கன்னா ஒரு சூப்பரான வேர்க்கடலை தக்காளி சட்னி ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராகவும் இருக்குது, அவ்வளோ மணமாகவும் இருக்குது. சட்னி பார்க்கும் போதே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா, இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. ஒரு சூப்பரான சட்னி ரெடி. ரொம்ப சிம்பிள். டக்குன்னு ஆஃபீஸ் போகிறவங்க டக்குன்னு இந்த சட்னியை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Bye bye.